வணக்கங்க. இது என்ன வீடியோன்னா, நம்ம வயலுக்கு வந்திருக்கேங்க. வயலில் கொஞ்சம் பில்லு எடுத்துகிட்டு போகணும்னு வந்தேன். இங்கே சைக்கிளில் தான் வந்திருக்கேன். வய அப்புறம் கடலை செடி போட்டிருக்கோம், அப்புறம் உளுந்தஞ்செடி போட்டிருக்கோம். நம்ம போர் செட்டு சைக்கிளில் தான், சைக்கிள் எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதாங்க என்னோடய சைக்கிள். சைக்கிளில் தான் வந்தேன். பில்லு எடுத்துகிட்டு போகலான்னு சாப்பிட்டையும் எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். பாருங்க, இதுதான் நம்ம வயல். எவ்வளோ அழகாக இருக்கும். போர் வந்து தண்ணி வந்து மழை பெஞ்சிருக்கு நாலு நாளாக, அதனால தான் தண்ணி விடலை. இல்லாட்டா தண்ணி பாயுது, எங்கே பாயுதுன்னு தெரில. ஆனால் பார்க்குறேன், பாயிற இடத்த காமிக்கிறேன். வயலை பாருங்கள், ஒரே பச்சை பச்சேர்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கருது காய் பருவமாக வந்திருக்கு. இன்னும் நல்லா கருது விடலை. ஃபுல்லாக நம்ம வயதாங்க. கோழி வர தென்னை மரம் வச்சுருப்போம். வயலை கோழி தென்னை மரம் இருக்குது பாருங்கள். வரப்பு பார்த்திங்கன்னா அப்படி பெரிய வரப்பாக இருக்கும். வரப்பு மேலே தான் தென்னை மரம்லாம் போட்டிருக்கோம். நல்லா நடக்கலாம், நல்லா பெரிய வரப்பாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு வாய்க்கா போகும். அப்புறம் அங்கிட்டு வரப்பு ஃபுல்லாகவே நம்ம வயதான் பாருங்கள். கடலை போட்டிருக்கோம், அதையும் காமிக்கிறேன். ஒரே சோலையாக இருக்குது பாருங்கள். பார்த்திங்களா இவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்க. இதாங்க நம்ம வய. அந்த நடவு தெரிகிறதெல்லாம் வ கருது தெரிகிறதெல்லாம் நம்ம அது வரையும் நம்ம வய. இந்த வய வரப்புலேருந்து இங்கிட்டு போகிறதுக்காண்டி ஒரு பாலம் இங்கே பாருங்கள். இதில் போய் இந்த பக்கம் போக வேண்டியதான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய வரப்பாக இருக்கும் வரப்பு. இங்கே பாருங்கள் இவ்வளோ பெரிய வரப்பாக இருக்குன்னு. அமுதனோட அப்பா வந்து இதுக்கு கடலைக்கு உரம் வீசிக்கிட்டு இருக்காரு. கடலை செடி காமிக்கிறேன். ஃபுல்லாக நம்ம வயதான் எப்படி இருப்பாருங்க.
அப்படியே காற்றுல காற்றுல அந்த பயிரெல்லாம் ஆடுறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மழை நாலஞ்சு நாளாக மழை, என்னமோ காற்றழுத்தம் உண்டாயிருக்கு, புயல் உருவாயிருக்குங்கிறாங்க. அதனால் அப்படியே காலையிலேருந்து மூடு வெயிலாக இருக்குது, வெயில் நல்லா போடலை. இந்த பக்கம் வந்து உளுந்து தெளிச்சிருக்கோம். இதெல்லாம் உளுந்தஞ்செடி. போர் செட் காமிக்கிறேன், போர் செட் காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ பெரிய வரப்பு அழகாக இருக்குது பாருங்கள். வரப்பு கோழி தென்னை மரம் ஆசையாக இருக்குங்க இங்கே வந்தாவே. இதெல்லாம் கடலை, இதெல்லாம் கடலைங்க. இதான் உங்கள் அப்பா வந்து கடலை செடி. இது இப்போ தான் போட்டிருக்கோம். இந்த தென்னை மரம் வந்து சின்ன தென்னை மரம், இதெல்லாம் இப்போ தான் போட்டிருக்கோம். இங்கே இருக்கிறதெல்லாம் பெரிய மரம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. வயலுக்கு வந்தால் போகவே மனசு வராதுங்க. இங்கே ஷூட்டிங்கே எடுக்கலாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். வரப்பு வயல் மரம்னு அவ்வளோ அழகாக இருக்கும் பாக்கியான்னு பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்கும். போர் செட்டை காமிக்கிறேன். போர் செட்டுக்கு போயிட்டுருக்கோம். இதாங்க நம்ம போர் செட்டு. கீத்து கொட்டாய் தான் பம்பு செட்டு, போர் செட்டு எல்லாம் இங்கே தான் இருக்குது. தம்பிங்க கொஞ்சம் சம்பாரிச்சோன்னா நல்லா கட்டடமாக கட்டுவோம், அது வரையும் இதே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுருக்கோம். பா சில்லு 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 சில்லுன்னு காற்றடிக்குதுங்க. இப்போ ஆசையாக இருக்குது பார்க்கவே. மனசு நல்லா நிம்மதியாக இருக்குது இங்கே வந்தால், வயலுக்கு வந்தால். வரவே முடிய மாட்டேங்குதுங்க. இன்றைக்கி தான் அடிச்சு பிடிச்சி வந்திருக்கேன். ஆடு மாடு சமையல் இப்படிமா, அப்புறம் வீடியோ எடுக்கிறது இப்படிமா வீட்டிலே போயிடுது. வயலுக்கே வர முடியலை. தண்ணி பாஞ்சிருக்கு, நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் ஈரமாக இருக்குல்ல மழைனால, அதனால் நிப்பாட்டியாச்சு தண்ணியை. கொஞ்சம் வாழை வச்சுருக்கோம். அது வந்து சும்மா எப்போயாவது வயலுக்கு வந்தால் சாப்பிட்றதுக்கு ஒரு இலைக்கு எதுக்காக தேவைப்படும் இல்லையா, அதுக்காண்டி வச்சுருக்கோம்.
கடலைக்கு உரம் போடுறாங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க. இதான் கடலை. இந்த உரம் வீசுறாப்புல. கடலைக்கு உரம் போடுறாப்புல. சரி, நம்ம அப்படியே பில்லாக இருப்போம். பில்லு நிறையா கிடக்கு, அப்படியே அறுப்போம். அமுதனோட அப்பா உரம் வீசுகிறாரு அங்கே. அங்கே ராசுகன்று வீசுகிறாப்புல. ரெண்டு பேர் வீசுருவோம் கடலைக்கு உரம். இங்கே பில்லை அறுத்தாச்சு. ராஸ்கன் வரட்டும், உரம் வீசிட்டு வரட்டும். ராஸ்கன் வந்தோடனே கட்டி கொடுக்க சொல்லுவோம். உரம் போட்டுட்டியானே? இன்னும் இருக்கான், போட்டுட்டு இருந்தால் தான் கட்டி கொடுப்பாப்புல. இந்த கடலை செடிக்கு ஒரு விடுகதை இருக்குது தெரியுமாங்க? இங்கே பாருங்கள், இந்த கடலை செடிக்கு ஒரு விடுகதை இருக்குது தெரியுமாங்க? என்ன தெரியுமா? பூவை பாருங்கள், இதுதான் கடலை செடி பூவு. கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும். அது என்னென்னா கடலை. ஏன்னா மேலே கா பார்க்குற பூவை கீழே உள்ளரி தான், இதுக்குள்ளே தான் விடும் கடலை. அதனால் உள்ளரி இருக்கும். அதான் அந்த பழமொழி, சாரி விடுகதை. கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும் அப்படின்னா கடலை செடி. பூ பாருங்க, தெரியுது இல்லையா? இந்த ராசுக்குன்னு உரம் போடுறாப்புல. நம்மளோட கடலை கொல்லையும் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். இந்த உரம் போடுறாப்புல. இப்படி நம்ம பம்பு செட்டில் தண்ணி ஊற்றிட்டு பாருங்க, தண்ணீர் வழியாக வயலுக்கு பாயிறது. அப்படியே பார்த்தீங்களாங்க நம்ம வயலை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு அழகாக நான் காமிச்சிட்டேன் வயலை. சாக்கில் இருந்தால் கட்டியாச்சு பில்லு. அதை கொண்டு வரேன் பைக்கில், நீங்கள் போங்க ஐ அப்படின்னு சொல்லிட்டாப்புல. நான் சின்ன கட்டாக ஒரு பில்லு கட்டு. இங்கே பாருங்க, ஆடு போனவுடனே திங்கும்ல, அதனால் சின்னமாக ஒன்று கட்டிக்கிட்டேன். போவோம்னா நம்ம வயலுக்கு வந்தால் ஒரு நிறைவு இருக்குங்க, மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அப்படியே குளு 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 குளுன்னு இருக்கும் உட்காந்தோம்னா. அதுக்கு வந்து வீட்டில் வேலை இல்லாமல் இருந்தால் தானே வரலாம். கடலை போடுறப்ப வந்தது. இப்போ பாருங்கள், பூ பூக்கையில் வந்திருக்கேன் நான். இது மாதிரி நடவப்போ வரும்னு நினச்சா வர முடியலை. இப்போ கருது வந்து இருந்தாச்சு, இப்போ தான் வர்றேன் நான். எப்படி பாருங்கள், எல்லாம் சின்ன மரமாக இருக்குது, பாதி பெரிய மரமும் இருக்குது. அங்கங்கே தண்ணி பாயிறதுக்கு வந்து பம்ப் செட்டு அங்கே அங்கேயுமே பைப்பு போட்டு புதச்சிருக்கு, அதில் ஓடும். அப்படியே நடந்துக்கிட்டே உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு போகிறேன் நான். இது வந்து நடுவில் பாலம் மாதிரி போட்டிருக்கு. இந்த வரப்புலேருந்து அந்த வரப்புக்கு போகிறது அதில் நடந்து. இதுலேருந்தும் தண்ணி ஊற்றும். அப்பா இங்கன்னு ஒரு இடத்துல ஊற்றுது பாருங்க. தண்ணி குடிக்க அப்படி இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே கை காலை கழுவிக்குவோம் வந்துட்டு வந்து கழுவுறேன். தண்ணி நிறையா வயலில் கிடந்துச்சுன்னா இந்த வாய்க்கால் வழியாக வடிகால் மாதிரி வந்து இந்த வாய்க்காலில் விடுவோம். இந்த தண்ணி இந்த பாலத்து வழியாக போய் ஏரிக்கு போவோம். ஏரியை காமிக்கிறேன், அங்கே போய் விடுவோம். கிளம்பியாச்சு, அப்படியே காமிச்சிக்கிட்டே போகிறேன். இல்லை வச்சாச்சு. இதாங்க ஏரி. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஏரி. இதில் மாடெல்லாம் மேய்ப்பாங்க. தண்ணி இல்லை இப்போ, கோடை காலம் இல்லையா. நம்ம வாய்க்கால் வடிகால் பாலம் அது வழியாக வந்து தண்ணி ஏரியில் அங்கிட்டு போகும். இந்த பாலத்து வழியாக அங்கிட்டு போகும், ஏரிக்குள்ளே அப்படியே போகும். அவ்வளோதாங்க நம்ம வய, போர் செட்டு, பம்பு செட்டு எல்லாத்தையுமே காமிச்சிட்டேன். வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். எங்கள் வய எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.